அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவருமாகிய அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அழைப்பிதழை முன்னாள் அமைச்சர்கள் சகோதரர் கடம்பூர் ராஜு மற்றும் உதயகுமார் மற்றும் விஜயபாஸ்கர் அவர்களும் வைகை செல்வன் அவர்களும் வீட்டுக்கு நேரடியாக வந்து அழைப்பதலை கொடுத்தாங்க. அந்த அழைப்பதலை வந்து நாங்கள் மனமாற ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அம்மையார் ஜானகி அம்மையாரை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து திரை உலகில் இருந்திருக்காங்க, புரட்சி தலைவருடைய அன்பு துணைவியாராக இருந்திருக்காங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கான அழைப்பிதழை கொடுத்ததற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழா மிக சிறப்பாக நடந்துக்க வேண்டும் என்பதை மனதார இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜானகி அம்மையாருடைய நட்பு கேப்டனுக்கும் எனக்கும் என்ன அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். 1990 திருமணம் முடிந்து சென்னைக்கு நாங்கள் வந்த உடனே மூன்றாவது நாள் சரியாக எம்ஜிஆரினுடைய துணைவியார் ஜானகி அம்மையார் இதே வீட்டுக்கு இதே ஹாலுக்கு வந்திருந்து கேப்டனையும் என்னையும் ஆசீர்வதித்து, அந்த போட்டோஸ் எல்லாம் இங்க உங்களுக்கு பகிர போறேன், வந்து இங்க ஆசீர்வாதம் பண்ணி, மதுரையில மாபெரும் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல என்னால வர முடியாது, அதனால இங்க நேரடியா வந்து இன்னைக்கு வாழ்த்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனதார அவங்க எங்களை ரெண்டு பேரையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி, அன்னைக்கு அவங்க கொடுத்த இந்த பொக்கிஷம்தான் எம்ஜிஆர் என்று பொறிக்கப்பட்ட இந்த மோதிரம் கேப்டன் கரங்களிலும், ஜானகி எம்ஜிஆர் என்ற மோதிரம் என் கரத்திலும் அம்மா ஜானகி அம்மையார் வழங்கினாங்க. இந்த அன்பு பரிசை இன்றளவும் நான் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, அவங்களுக்கும் எங்களுக்குமான அந்த நட்பு மிகப்பெரிய அளவுல டெவலப் ஆயிடுச்சு. அடிக்கடி அம்மா வந்து இங்க வருவாங்க, என்னைய வந்து ராமாபுரம் தோட்டத்துக்கு வர சொல்லி அழைப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா தீபாவளி, கேப்டன் பிறந்த நாளுக்கு எம்ஜிஆர் ஸ்கூல்ல போய் அங்கு இருக்கின்ற காது கேளாதார் பிள்ளைகளுக்கு அன்னதானம் வழங்குவது கேப்டன் அன்றையிலிருந்தே தொடங்கினது, 90ல இருந்து இன்று வரைக்கும் அந்த கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு அங்கு இருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நம்ம ரசிகர் மன்றமாக இருந்த போதும் சரி, இப்போ தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக மாறின பிறகும் இந்த பிறந்த நாள் வரைக்கும் அதை தொடர்ந்து நாம வந்து அங்கு அன்னதானம் வழங்குவதை ஒரு வழக்கமாக கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் காது கேளாதோர் பள்ளிக்கு ஆண்டுதோறும் 50,000 ரூபாய் கேப்டன் வந்து வருடாந்தோறும் வந்து வழங்குவதை ஒரு வழக்கமா வச்சிருந்தார். அது இன்றளவும் தொடர்கிறது. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா விஜய பிரபாகரும் சண்முக பாண்டியனும் பிறந்த பிறகு ஜானகி அம்மாருக்கும் எனக்குமான நட்பு, கேப்டனுக்குமான நட்பு இன்னும் ஆழமாக அதிகரிச்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து குழந்தைகள் மேல மிகப்பெரிய பற்று. அடிக்கடி வந்து இங்க குழந்தைகளை பார்க்க வந்துருவாங்க. திடீர்னு அம்மா இன்னைக்கு வந்துகிட்டு இருக்காங்க, பசங்களை பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி வருவாங்க. வந்து விஜய் பிரபாகர் மேல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பற்று. எப்பொழுதுமே அவரை வந்து தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி தான். நீங்க இதுல புகைப்படங்கள்ல அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். தன்னோட மடியில குழந்தைகளை வச்சு விளையாடிட்டு அவங்களுக்கு சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் என்னோடையும் பேசிட்டு போறதுல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, உன்னை பார்க்கணும் மாதிரி இருக்கு, நீ வாமா ராமாபுரம் தோட்டத்துக்குன்னுவாங்க, குழந்தைகளை கூப்பிட்டு வா அப்படின்வாங்க. நான் 2 குழந்தைங்களையும் கூப்பிட்டு போவேன். கேப்டன் ஷூட்டிங் போயிருப்பாரு. அந்த மாதிரி அம்மாவுக்கும் எங்களுக்குமான அந்த நட்பு மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு நட்பாக இருந்தது. அமெரிக்காவுக்கு போனாங்கன்னா அங்க போய் கூட எங்களை நினைச்சு வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் கூட அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீங்களே அமெரிக்கா போயிருக்கீங்க, அங்க போய் கூட எங்களை எப்படிம்மா நீங்க ஞாபகப்படுத்தி யோசிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். இல்ல, அங்க போய் அந்த வாட்ச் எல்லாம் பார்க்கும்போது இந்த வாட்ச் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு உனக்காக வாங்கிட்டு வந்தேன், இன்னும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த அன்பு தான் எனக்கு அதுல வெளிப்பட்டது. அதுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு முறையும் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு எம்ஜிஆர் தோட்டத்துக்கு நாங்க போவோம். போயிட்டு அங்க அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். கேப்டன் வந்து எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால கேப்டன் அங்க போயிட்டு அவங்க கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வர்றதை ஒரு வழக்கமா நாங்க வச்சிருந்தோம். அப்புறம் சண்முக பாண்டியன் பிறந்த போது நேரடியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு குழந்தைய போனாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கும் எங்களுக்குமான நட்பு மிகப்பெரிய ஒரு நட்பு. அப்போ கேப்டன் ஒரு வாட்டி எம்ஜிஆர் தோட்டத்துக்கு போயிருந்தப்போ நான் வந்து கேப்டன் ரொம்ப வந்து சொல்ல மாட்டாரு எம்ஜிஆருக்கும் அவருக்குமான அந்த நட்பு. ஆனா நான் வந்து சொல்லுவேன் அம்மாட்ட, நான் ஓப்பனா பேசுவேன், ஜாலியா பேசுவேன். அப்போ சொன்னேன் அம்மாட்ட, கேப்டன் வந்து தன் வாழ்நாளிலே எம்ஜிஆரை தான் அதிகமாக நேசித்த ஒரு நபர் இங்க இருக்காருன்னா எம்ஜிஆர் தான். தன் குருவாகவே அவரை ஏத்துக்கிட்டாரு கேப்டன். ஒவ்வொரு நாளும் எம்ஜிஆரை அவர் நினைக்காத நாளே இல்லம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படியா அப்படின்னு ரொம்ப வியந்து கேட்பாங்க. அப்ப கேப்டன்ட்டே கேட்டாங்க, ஏன்பா இவ்வளோ நீ அவர் மேல பாசமா இருந்திருக்க, ஏன் நீ வந்து பார்த்துருக்கலாமே அப்படின்னு. அப்ப கேப்டன் வந்து பார்க்கணும்னு நினைச்சம்மா, சந்தர்ப்பம் அமையல அப்படின்னு சொல்லுவாருங்க. ஆனா அதற்கு பிறகு கேப்டன் வந்து அந்த அம்மாட்ட கேட்டது ஒரு விஷயம், அவர் ஞாபகமாக, ஏன்னா அவர் இருந்த காலம் என்னால் அவர் வந்து சரியா பார்த்து பேச முடியல, அவர் ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளை எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேப்டன் வந்து ஜானகி எம்ஜிஆர் அம்மா கிட்ட கேட்டப்போ அவங்க கொடுத்தது தான் இந்த கோட். இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அவர் நடித்த திரைப்படத்துல இந்த கோட்டை வந்து அவர் அணிந்து நடித்த இந்த கோட்டை வந்து எம்ஜிஆர் ஞாபகமாக கேப்டன் கையில கொடுத்தாங்க. அதே போல அவர் அணிந்த இந்த டைகளையுமே வந்து ஜானகி அம்மா கேப்டன் கிட்ட கொடுத்து இதை நீ ஞாபகமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். இந்த கோட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த திரைப்படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இந்த நேரத்துல வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது கட்சி ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி ஜானகி அம்மா வந்து நீ வந்து அவருடைய ஞாபகமா உனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டீல, அப்போ கேப்டன் சொன்னாரு அவரோட பிரச்சார வாகனம் எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். தாராளமா நீ எடுத்துக்கோ, இங்க வந்து நாங்க சும்மா தான் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரினுடைய பிரச்சார வாகனத்தை கேப்டன் அவர்களுக்கு ஜானகி அம்மையார் வந்து பரிசாக கொடுத்தாங்க. அது இன்றளவும் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகத்திலே அதையும் நாங்க ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துக்கிட்டோம். 2005 கேப்டன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராமாவரம் தோட்டத்துல ஜானகி அம்மையாரை சந்திச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஞாபகமாக அவருடைய பிரச்சார வாகனத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேப்டன் கேட்டாரு. அதற்கு இணங்க ஜானகி அம்மையார் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை அலுவலகத்துல பொக்கிஷம் மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேப்டன் அந்த மாநாடுலயே சொன்னார், 2005 தான் நான் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கு, இந்த வாகனத்தினுடைய நம்பரும் 2005, இது கடவுளால் எழுதப்பட்ட நியதி விதி அப்படின்னு கேப்டன் மாநாடு திடல்லையே சொல்லியிருப்பாரு. அந்த பெருமைக்குரிய எம்ஜிஆருடைய வாகனம் தான் இது. இது கேப்டன் பிரச்சாரம் செய்கின்ற அவருடைய வாகனம். எனவே இந்த நாள்ல இந்த விஷுவல்ஸ உங்களோட நான் ஷேர் பண்றத பெருமையா நினைக்கிறேன். எனவே இது எம்ஜிஆருடைய வாகனமும் கேப்டனுடைய வாகனமும் இரண்டும் தலைமை அலுவலகத்திலே இன்றளவும் நாங்கள் அவர்கள் இருவரின் நினைவாக இதை வந்து போற்றி பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு எம்ஜிஆருடைய முழு உருவ சிலை கேப்டனுக்கு பரிசாக கிடைத்தது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆபீஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிலையை தவிர வேற யார் சிலையும் இருக்காது. கேப்டன் மறைவுக்கு பிறகு கேப்டன் சிலையை இப்பதான் நம்ம நிறுவி இருக்கோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அலுவலகத்திலே இன்னைக்கு இருக்கு.
கேப்டனுக்கும் எம்ஜிஆருக்குமான அந்த பாச பிணைப்பு எந்த அளவு கேப்டன் வந்து எம்ஜிஆரை தன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொண்டார் அப்படின்றதற்கான ஒரே இலக்கணம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அலுவலகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய முழு உருவ சிலையும் கேப்டன் அவர்களுடைய முழு உருவ சிலையும் இன்றைக்கு தேமுதிக அலுவலகத்தில் இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்திலே பதிய வைக்கிறேன். சோ இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கேப்டனுக்கும் எம்ஜிஆருக்குமான அந்த மிகப்பெரிய ஒரு அன்பு பாலம் மதுரையில் அவர் வந்து படித்த காலத்திலிருந்தே உருவான ஒரு விஷயம். எம்ஜிஆர் பாடல்கள் தான். இப்ப எங்க வீட்டுல இருக்கிற யார்கிட்ட அசிஸ்டன்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க, கார்ல ஏறினா தன் பாடல் கூட கேட்க மாட்டார், எம்ஜிஆர் பாட்டு மட்டும்தான் கேட்பார். கார்ல ஏறி உட்கார்ந்த உடனே mgr songs தான் எப்பயுமே கேப்டன் கேட்பார். அதே மாதிரி டிவில என்னென்னவோ படங்கள், இப்போ கொஞ்சம் உடல் நலிவுற்ற பிறகு அவர் பார்க்கின்ற படங்கள் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படங்களாக தான் அங்க இருக்கும், எம்ஜிஆர் பாடல்களாக தான் இருக்கும். முன்னெல்லாம் ஆக்டிவா பெரிய ஆக்ஷன் ஹீரோவா இருந்தப்போ நிறைய இங்கிலீஷ் படம் பார்ப்பாரு, ஆக்ஷன் படங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் உடல் நலிவுற்ற பிறகு ஓய்வில் இருந்த போது அவர் விரும்பி பார்த்த படங்கள் பழைய காலத்துல எம்ஜிஆர் திரைப்படங்கள், எம்ஜிஆர் பாடல்களை தான் விரும்பி கேட்பார். அப்போ ஒரு நிறைய எங்களுடைய நினைவுகள் இருக்கு. எம்ஜிஆர் படங்கள் அவர் பார்க்கும்போது இதை நான் வந்து அம்மா கிட்ட நான் வந்து சொன்னேன், அந்த அமைச்சர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவருடைய நினைவுகளை நான் அமைச்சர்கள் கிட்ட பகிர்ந்துகிட்டேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, திரை கேப்டனே ஒரு பெரிய நடிகர் தான், ஆனா சினிமால வந்து எம்ஜிஆர் வந்து வாள் சண்டை போடுவார், அந்த வாள் வந்து உடைஞ்சிரும், உடனே கண்ணீர் விட்டு அழுகுவார் கேப்டன். அழுவார். எங்களுக்கே ஆச்சரியம், ஏங்க அழுகுறீங்க? நான் போய் கேட்பேன். எங்க கூட இருக்கிற குமார், சோமு, எங்க வீட்டுல இருக்கிற அசிஸ்டன்ஸ் அவங்களுக்கு தெரியும். அப்ப நான் ஓடி போய் பார்த்து அப்படியே கண்ணீர் விட்டு, ஏன்னா எம்ஜிஆரோட வாள் உடைஞ்சிருச்சான் அப்படின்னு அழுவாருங்க. எம்ஜிஆருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா திரைப்படத்துல பார்த்தா அது நிஜமாகவே நினைச்சு அழுவார். அப்போ அந்த அன்பு எம்ஜிஆர் மேல அவர் எவ்வளவு வச்சிருந்தார் என்பதை டீப்பா நம்ம வாட்ச் பண்ணா அது புரியும். அது அந்த மாதிரி எம்ஜிஆரை பார்த்தாலே உணர்ச்சி வசப்படுவார். எம்ஜிஆரோட திரைப்படங்களை பார்த்தால் சந்தோஷப்படுவார். எம்ஜிஆரை ரசிப்பார், கொண்டாடுவார். அவருடைய உடம்புல அந்த இருக்கின்ற அந்த ரத்தம் ஒவ்வொரு செல்லியும் அவருக்கு எம்ஜிஆர் தான் கடைசி வரைக்கும் இருந்தாரு. அதனால அவங்க எம்ஜிஆருக்கும் கேப்டனுக்குமான அந்த உறவு மிகப்பெரிய உறவு. நேரடியா பேசி பழகல அப்படின்னாலும் ஆத்மாத்மாக அந்த உறவு நீடித்தது. இப்ப ரெண்டு பேருமே விண்ணுலகில் இருக்காங்க. அங்கு தங்களுடைய நட்பை அவங்க இரண்டு பேரும் நிச்சயம் பாராட்டி கொண்டிருப்பாங்க என்பதுல மாற்று கருத்தே இல்லை. இன்றளவும் கேப்டன் வந்து எம்ஜிஆர் ஸ்கூலுக்கும் எம்ஜிஆர் ஸ்கூல்ல படிக்கின்ற குழந்தைங்களுக்கும் நாங்க அவர் செய்த உதவியை இன்னும் எத்தனை ஆண்டு காலமானாலும் தொடர்வோம்.
நிறைய நினைவுகள் இருக்கு. கொஞ்ச நேரத்துல மொத்தத்தை என்னால சொல்ல முடியாது. அந்த அளவு அவங்க குடும்பத்திற்கும் எங்க குடும்பத்திற்குமான அந்த நட்பு இருக்கு. அப்படி இருந்தப்போதான் ஜானகி அம்மையார் மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி கேட்ட அடுத்த நிமிஷம் கேப்டன் ஷூட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு காலையிலேயே அங்க போயிட்டார் ராமாவரம் தோட்டத்துக்கு. ஒரு மகனாக இருந்து அங்கேயே உடல் அடக்கம் செய்து இறுதி அஞ்சலி செலுத்தி விட்டு தான் வீட்டுக்கே வந்தார். இது அங்க எம்ஜிஆர் ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஜானகி அம்மையாருடைய சகோதரர் மகள் லதா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எங்கள் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்திற்குமான அந்த அன்பு பாலம் இன்றல்ல நேற்றல்ல, ஆரம்பத்திலேயே தொடங்கி இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அது தொடரும் என்று இந்த நூற்றாண்டு நாளில் அம்மாவுக்கு கேப்டன் சார்பாகவும் என் சார்பாகவும் குடும்ப சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய மரியாதைகளையும் அஞ்சலிகளையும் வாழ்த்துக்களையும் ஜானகி அம்மாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.